ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் கருமையா வீதியை சேர்ந்தவர்தான் மாதேஸ்வரன். இவர் ஓய்வு பெற்ற சுகாதார ஆய்வாளர். இவரின் மகன்தான் அருண் ரங்கராஜன். இவர் கடந்த இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு ஐபிஎஸ் தேர்வில் தேர்ச்சி பெற்று சத்தீஸ்கர் மாநிலத்தில் பணிக்கு சேர்ந்தார். பணியில் இருந்தபோது அதே மாநிலத்தில் பணியாற்றிய இலக்கியா கருணாகரன் என்ற ஒரு பெண் ஐபிஎஸ் அதிகாரியை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு தற்போது ஒரு பெண் மற்றும் ஒரு ஆண் குழந்தையும் உள்ளது. இந்நிலையில்தான் இருவருமே கர்நாடகா மாநிலத்தில் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு பணியிட மாறுதல் பெற்று வந்தனர். அருண் ரங்கராஜன் கலாபுர்கி மாவட்டத்தில் உள்ள பாதுகாப்பு பிரிவு எஸ்பியாக பணியாற்றி வந்தார். அதே மாவட்டத்தில் பணியாற்றிய பெண் சப் இன்ஸ்பெக்டரான சுஜாதா என்பவருடன் அவருக்கு பழக்கம் ஏற்பட்டது. சுஜாதாவின் கணவரான கண்டப்பாவும் காவல்துறையில் பணியாற்றி வருகிறார். இந்த பழக்கத்தின் காரணமாக இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்துள்ளனர். இந்நிலையில்தான் இருவருக்கும் இடையே ஏற்பட்ட இந்த கள்ளக்காதல் விவகாரம் குறித்து சுஜாதாவின் கணவரான கட்டப்பா உடனடியாக அருண் ரங்கராஜனின் மனைவியான இலக்கியாவிடம் இது குறித்து கூறியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த அருண் ரங்கராஜன் சுஜாதாவின் கணவரான கண்டப்பாவை சரமாரியாக தாக்கியதாக கூறப்படுகிறது. இது குறித்து கண்டப்பா காவல்துறையில் புகாரும் அளித்துள்ளார். இது தொடர்பாக அப்போது கர்நாடகா மாநிலத்தில் வழக்கு பதிவும் செய்யப்பட்டது. இதற்கிடையே அருண் ரங்கராஜன் தார்வா மாவட்ட உள் பாதுகாப்பு பிரிவு எஸ்பியாக மாற்றப்பட்டார். அருண் ரங்கராஜனுக்கும் பெண் உதவி ஆய்வாளருக்கும் இடையே ஏற்பட்ட பழக்கத்தின் காரணமாக அவருடைய மனைவியான இலக்கியா கணவரான கருணாகரனை க விட்டு பிரிந்து சென்றார். குழந்தைகளுடன் பிரிந்து சென்று விட்டார். இவ அவர்களுக்கு விவாகரத்தும் ஆகியுள்ளது. இந்நிலையில்தான் அருண் ரங்கராஜனும் அந்த பெண் எஸ்ஐயான சுஜாதாவும் இருவருமே தனியாக வீடெடுத்து வாழ்ந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பு அருண் ரங்கராஜன் மற்றும் அந்த பெண் எஸ்ஐயான சுஜாதா ஆகியோர் தனது சொந்த ஊரான ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு வந்துள்ளனர். அங்கு இருவருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதில் ஆத்திரமடைந்த எஸ்பியான அருண் ரங்கராஜன் தன்னுடைய கள்ளக்காதலியான எஸ்ஐயான சுஜாதாவை கடுமையாக தாக்கியுள்ளார். இதில் சுஜாதாவுக்கு கடுமையான காயங்களும் ஏற்பட்டுள்ளது. காயமடைந்த சுஜாதா கோபிச்செட்டிப்பாளையம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். அதில் மருத்துவர்கள் விசாரித்ததில் கள்ளக்காதல் கணவனான எஸ்பிஐ எஸ்பிஎஸ் ஐபிஎஸ் அதிகாரியான அருண் ரங்கராஜன் அடித்ததாக கூறியுள்ளார். அப்போது டாக்டர்கள் கோபி போலீசாருக்கு தகவல் அளித்துள்ளனர். மருத்துவமனைக்கு வந்து விசாரித்த போலீசாரிடம் சுஜாதா அளித்த புகாரின் அடிப்படையில் கொலை மிரட்டல், ஆபாசமாக திட்டுதல், தாக்குதல், பெண் வன்கொடுமை தடுப்புச் சட்டம் ஆகிய ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்த கோபி போலீசார் ஐபிஎஸ் அதிகாரியான அருண் ரங்கராஜனை அதிரடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். வழக்கை விசாரித்த நீதித்துறை நடுவரான விஜய் அழகிரி ஐபிஎஸ் அதிகாரியான அருண் ரங்கராஜனை தனது சொந்த ஜாமீனில் விடுவித்தார். பெண் எஸ்ஐ தாக்கப்பட்ட விவகாரத்தில் கர்நாடகா மாநில ஐபிஎஸ் அதிகாரி கைது செய்யப்பட்ட சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியது.